Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழை கொடுங்க அப்படின்னு சொல்லி காலையில ஒரு தீர்ப்பு வெளியாகுது. தீர்ப்பு வெளியான உடனேயே ஒன்றிய அரசு மேல்முறையீடு பண்றாங்க. மேல்முறையீடு பண்ண வழக்கு என்பது தலைமை நீதிபதி அமர்வுக்கு வரும்போது விஜயை கண்டித்து சில வார்த்தைகளை தலைமை நீதிபதி அவர்கள் பேசியிருக்கிறார். போலியான அவசரத்தை காட்டி நீதிமன்றத்தை வந்து ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயுடைய படத்திற்கும் தடை என்பது போடப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதி தான் அந்த வழக்கை நாங்க எடுத்து அடுத்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு கோர்ட்ல, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது இன்று காலை வந்து தனி நீதிபதி வழக்கு விசாரித்த வழக்கோட தீர்ப்பு வந்தது. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீதியரசர் PT Asha அவர்கள் வந்து இதற்கு முன்பாக சென்சார் போர்டு வந்து மறு ஆய்வு குழுவுக்கு வந்து இதை அனுப்பணும், இந்த படத்தை பார்க்க அனுப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதுதான் இந்த காலதாமதத்திற்கு காரணம். அப்போ அந்த மறு ஆய்வு குழுவுக்கு இந்த படத்தை அனுப்ப வேண்டும் என்கிற உத்தரவை வந்து ரத்து செய்து இந்த படத்துக்கு வந்து UA சான்றிதழ் வழங்கி அவங்க ஒரு தீர்ப்பை அளித்தார். உடனடியாக ஒன்றிய அரசினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan அவர்கள் தலைமை நீதிபதி அமர்வுக்கு நேரடியாக சென்று ஒரு முறையீடு வைத்தார். நாங்கள் இதை மேல்முறையீடு பண்றோம், இது உடனே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைத்தார். உடனடியாக அதை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி வந்து அவருடைய அமர்வில் வந்து இன்று மதியம் வந்து இது விசாரணைக்கு வந்தது. தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சா அதே போன்று நீதியரசர் அருள்முருகன் அடங்கி இருவர் அடங்கிய அந்த அமர்வில் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுல என்ன சென்சார் போர்டு சொன்னாங்க அப்படின்னா, இந்த தனி நீதிபதி இந்த வழக்கில் வந்து சென்சார் போர்டுக்கு வந்து அவர்களுடைய தரப்பை வந்து சொல்வதற்கு கால அவகாசமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்தார். ஏன் அப்படின்னா வந்து இந்த படத்தை வந்து விண்ணப்பித்தது, அந்த சான்றிதழுக்காக படக்குழு விண்ணப்பித்ததே எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 18ஆம் தேதி. நீங்க பட வெளியீடுன்னு முடிவு பண்ணி ஒரு மாத கால அவகாசம் கூட இல்லாத ஒரு நிலையில இவங்க படத்துக்கு வந்து சர்டிபிகேட்க்கு விண்ணப்பிச்சதே டிசம்பர் 18. அதே போல வந்து படத்தை பார்த்து விட்டு மறு ஆய்வு குழு வந்து பார்க்கணும்னு நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம். ஆனா படத்தை பார்த்த குழு உறுப்பினர் ஒருவரே வந்து ஆட்சேபம் தெரிவிக்கிறார். அப்ப அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இது வந்து மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு வந்து இவங்க எடுக்கிறாங்க. அப்படி மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நிலையில் வந்து ஜனவரி 5ஆம் தேதி இவங்க உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு ரிட் வழக்கை தாக்கல் பண்றாங்க. அப்படி தாக்கல் செய்யப்பட்ட உடனே அடுத்த நாள் 6ஆம் தேதியே அது வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தணிக்கை குழு வந்து நீங்க நாளைக்கே வந்து உங்களுடைய சைட்ல இருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கணும்ன்றாங்க. அப்ப ஜனவரி 7ஆம் தேதி நாங்கள் ஆவணங்களை எல்லாம் கொடுத்தோம். கொடுத்த பிறகு அன்றே விசாரணையை முடித்து விட்டு தீர்ப்பை ஒத்தி வைத்தார்கள். ஜனவரி 9ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல எங்களுடைய தரப்பை வந்து விவரிப்பதற்கு எங்களுக்கு வந்து போதிய அவகாசம் அளிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து சென்சார் போர்டு வந்து முன்வைத்தது.
அப்ப இவன் இதுல என்ன உடனே தான் தலைமை நீதிபதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு படக்குழு வந்து நீங்களா ஒரு தேதியை வந்து அறிவிச்சிடுறீங்க. இப்ப பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நீங்க சொல்லிட்டு நீங்க ஏன் தாமதமா சென்சார் போர்டுக்கு வர்றீங்க? உங்களுடைய அவசரத்தை ஏன் இங்க காமிக்கிறீங்க? இப்ப நீங்க உடனே நான் தேதி அறிவிச்சிட்டேன் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு இல்லை. ஏன்னா நீங்க முதல் ஒரு படம் வந்து சென்சார் போர்டுக்கு அனுப்பி படம் வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகுதான் நீங்க ரிலீஸ் தேதியவே சொல்லணும். நீங்களா ரிலீஸ் தேதியை சொல்லிட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. இன்னொன்று பாத்தீங்கன்னா, தனி நீதிபதி PT Asha அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலேயே சில சிக்கல்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த தணிக்கை வாரியத்தினுடைய தலைவருடைய அதிகாரத்தை பற்றி எல்லாம் அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க படம் பார்த்த பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட உறுப்பினருடைய புகாரின் அடிப்படையில நீங்க எப்படி மறு ஆய்வுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன சில கேள்விகள் எல்லாம் தணிக்கை வாரியத்தினுடைய உறுப்பினரே புகார் கொடுக்கலாமா, இது போன்ற கேள்விகளை எல்லாம் அவர் எழுப்பியிருந்தார். அப்போ இது எப்படின்னா, தணிக்கை குழுவினுடைய அதிகாரம், தணிக்கை குழு தலைவருடைய அதிகாரம் பற்றியெல்லாம் பற்ற சிக்கல்களை பேசப்படுவதால இந்த வழக்கை உடனடியே அது அவசரமாலாம் விசாரிக்க முடியாது அப்படின்னு தலைமை நீதிபதி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை அப்படிங்கிறது வந்து ஜனவரி 21ஆம் தேதிக்கு தான் ஒத்தி வைத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்ப தணிக்கை குழு வந்து அவங்க சான்றிதழ் கொடுத்தாதான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றப்போ, இப்ப கோர்ட் வந்து தள்ளி வச்சாலும் கூட அது வரைக்கும் சான்றிதழை கொடுக்கல அப்படின்னா மீண்டும் படம் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இல்லையா? இப்போ ஏப்ரல் மாதம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு தேர்தல் வந்துருமே, மார்ச் மாதமே வந்து தேர்தல் நடைமுறையை வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்றப்போ, இவர் படத்துல வந்துட்டு அரசியல் காட்சிகள்லாம் நிறைய வச்சிருக்கிறார் அப்படின்றப்போ, தேர்தல் நெருக்க வரைக்கும் படம் வந்து தள்ளி போச்சு அப்படின்னா இந்த படம் வந்து தேர்தல் அப்புறம் தான் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருந்தா?
இல்ல, இதுல நீங்க ஒரு விஷயம் வந்து நம்ம முதல் கேள்விக்கு வந்து ஒன்லி சட்ட சிக்கல்களை பத்தி மட்டும்தான் பேசணும். ஆனா இப்போ நீங்க அரசியலோடையும் தொடர்பு படுத்தி கேள்வி கேட்கறதுனால அதை தொடர்பாகவும் என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்யணும். என்ன அப்படின்னா, இது ஆரம்பம் தொட்டே இந்த பட வழக்கு படம் வந்து சிக்கலுக்கு உள்ளாக வேண்டும் என்று vijay நினைத்திருக்கிறார். அதான் உண்மை. நான் முதலே குறிப்பிட்டேன். ஏன்னா நீங்க படம் வந்து ஒரு மாதம் கூட இல்லாம எப்படி லேட்டா விண்ணப்பிக்கிறீங்க? டிசம்பர் 18ஆம் தேதி நீங்க ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ்னு வச்சுக்கிட்டு டிசம்பர் 18ஆம் தேதி எப்படி விண்ணப்பத்துக்கு போறீங்கன்னாலே தாமதம் ஏற்படணும். அந்த தாமதத்தை தன்னுடைய அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டு தான் vijay இந்த காரியத்துல இறங்கி இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ஒன்று. இன்னொன்று வந்து இப்படி தாமதப்படும் சூழலில் இந்த படம் வந்து தேர்தல் நெருக்கத்துல வெளியாகணும். தேர்தல் நெருக்கத்துல இது வெளியாகும் பொழுது இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், தனக்கு ஆதரவாக ஒரு இளைஞர்களிடம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் கூட vijay இப்படி செய்திருக்கலாம். ஒன்று. இன்னொன்று பாத்தீங்க அப்படின்னா, நீங்க இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியான பிறகு அது வந்து இவங்க எதிர்பார்த்த அந்த வரவேற்பு கிடைக்கல.
ஏன்னா அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே இது ஒரு தெலுங்கு படத்துடைய டப்பிங்கு, அதை ரீமேக்கு, பகவத் கேசரியோட ரீமேக் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்து விட்டது. ஏற்கனவே பகவத் கேசரியினுடைய காட்சிகள் எல்லாமே நாங்க தமிழ்நாட்டுல வந்து பயங்கரமா ட்ரோல் செய்யப்பட்டது. பாலகிருஷ்ணா வந்து பண்ணக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயமும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்ணி அது ஒரு காமெடி ஆக்கி விட்டாங்க. அப்ப அந்த படத்தினுடைய ரீமேக் தானா இது அப்படின்னும் போது ஜனநாயகன் படத்திற்கு இருந்த அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது பொய்த்து போய்விட்டது. அப்போ இந்த நிலையில் படம் வந்து ஒரு தோல்வி படம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஏன்னா இவர் என்ன பில்டப் கொடுத்திருக்காருன்னா, நான் வந்து கெரியரோட உச்சத்துல இருந்து வர்றேன், ஒரு பல கோடிகள் வந்து இழப்பை சந்திச்சுட்டு அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க நேரத்துல படம் அற்று பிளாப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தன்னுடைய அரசியலையும் பாதிக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்போ அதன் தொடர்ச்சி தான் இது. வழக்கு வந்து தானாகவே எப்படியாவது இது தாமதப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள் இருப்பதை போல தெரிகிறது. ஏன் அப்படின்னா, இப்ப இதை முறையா போகணும்னா என்ன செஞ்சிருக்கலாம்னா, நீங்க என்னென்ன காட்சிகள் எல்லாம் வந்து கட் பண்ணுன்றீங்க, உங்க ஆட்சேபத்துக்குரிய காட்சிகள் என்ன அப்படின்னு கேட்டுட்டு நீங்க அந்த கட்டுக்கெல்லாம் ஓகே சொல்லி படத்தை இந்த தேதிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று படக்குழு நினைத்திருந்தால், கதாநாயகன் vijay நினைத்திருந்தால் கொண்டு வந்திருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இதே நேரத்தில் போட்டியை சந்திக்கக்கூடிய இன்னொரு படம் parasakthi. இப்ப parasakthi வந்து அப்படி கொடுத்துட்டாங்களா தூக்கி சர்டிபிகேட்டை? கிடையாது. parasakthi படத்துல கிட்டத்தட்ட 25 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டு, 50 வார்த்தைகள் மியூட், 52 வார்த்தைகள் மியூட் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி முக்கியமான நிறைய வார்த்தைகள் நிறைய இடங்கள்ல மாற்றப்பட்டிருக்கு. இப்போ தீ பரவட்டும் அப்படின்னு இருக்கும், அது பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த படத்தை ஒரு நூல், அவருடைய நூல் ஒரு புகழ்பெற்ற நூல் தீ பரவட்டும், அந்த இடத்தை வந்து நீதி பரவட்டும்னு மாத்த சொல்லியிருக்காங்க, படக்குழு மாற்றி இருக்கிறது. அதே போல வந்து இந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரை ஆள்வதாகத்தான் பொருள் அப்படின்னு சொல்றாரு பேரறிஞர் அண்ணாவுடைய புகழ்பெற்ற மேற்கோள் அது. என்ன அப்படின்னா ஒரு 3 விஷயத்தை சொல்றாரு. சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியது, தமிழ்நாடு என்ற இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது, அதே போல வந்து இருமொழி கொள்கை, இந்தியை திணிப்பை எதிர்த்து விட்டு தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கை. இந்த 3 திட்டங்களையும் எனக்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் கழித்து வரும் ஆட்சியாளர்கள் கூட இந்த மூன்றையும் மாற்றுவதற்கு பயப்படுகிறார்கள் என்று சொன்னால், அந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரை ஆள்வதாகத்தான் பொருள் அப்படின்னு அண்ணா பேசிய அந்த மேற்கோள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மேற்கோள். அப்ப அந்த மேற்கோள்ல வந்து முழுமையா இல்லாம இந்த வார்த்தை மட்டும் வருது படத்துல, அந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரை ஆள்வதாகத்தான் பொருள்னு அதை டோட்டலாவே எடுக்க சொல்லிட்டாங்க, டோட்டலாவே படத்துல இருந்து எடுத்துட்டாங்க. அதே போல வந்து என் கனவை இந்தி எரித்தது அப்படின்னு ஒரு இது வருது. அப்போ அந்த படத்தை வந்து எப்படி மாத்துறாங்கன்னா, என் ஒரே கனவை இந்தி திணிப்பு தகர்த்தது அப்படின்னு. இப்படி பல்வேறு மாறுதலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அதே போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 52 வினாடிகளுக்கான காட்சிகள் படத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. 27 வினாடி காட்சிகள் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ இது மாதிரி அடாப்ஷனுக்கு நீங்க ஒத்து போல. அப்போ நீங்க உங்களுடைய எண்ணம் படத்தை கொண்டு வர வேண்டும், அந்த சொன்ன தேதியில படம் கொண்டு வரணும், ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க வந்து படத்துல என்ன மாறுதல், என்ன ஆட்சேபம் நீங்க சென்சார் போர்டு சொல்லுது அப்படிங்கிற ஆட்சேபனையை தெரிந்து கொண்டு அதை மாற்றி இருக்க வேண்டும். ஆனா அப்படி போகாம இதை முழுக்க முழுக்க தன்னுடைய அரசியல் ஸ்டண்டுக்கு பயன்படுத்தி தன்னுடைய ரசிகர்களை ஏமாற்றி படம் வரும் வரும்னு சொல்லி கடைசி நேரத்துல பட ரசிகர்களை ஏமாறணும். அப்ப அந்த கோபத்தை வந்து ரசிகர்கள் வந்து எங்க காட்டுவாங்கன்னா அரசியல்ல நமக்கு ஆதரவா காட்டுவாங்க. அப்படியெல்லாம் அவர் வந்து நினைத்ததன் வாயிலாக இது வந்து திட்டமிடப்பட்டு செய்கிற ஒரு வேலையாக அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
இல்ல, அந்த நினைப்பை தலைமை நீதிபதி காலி பண்ணிட்டாரா?
இப்ப
ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் பிரச்சாரத்திலையும் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துலதான் அனுமதி கேட்கறது, கூட்ட நெரிசல அனுமதி கேட்கறது. ஆனா வந்து பேசும்போது எனக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க, எனக்கு வந்து பாருங்க நெரிசலான இடத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி பேசுவார். படத்திலையும் அதே யுக்தியை அவர் வந்து பயன்படுத்துறாரா? அதை வந்து தலைமை நீதிபதி அம்பலப்படுத்தி விட்டாருன்னு பார்க்கலாமா? போலி அவசரத்தை காட்டுறீங்க அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானதா தெரியுது.
கண்டிப்பாக, ஏன்னா இப்ப இதை வந்து இவர் வந்து லேட்டா கொடுத்துட்டு அதை தனக்கு பொலிட்டிக்கல் மைலேஜா கிரியேட் பண்ணணும்னு நினைச்சார். ஆனா இன்றைக்கு நீதிமன்றம் வந்து அதை தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறது. ஒன்றிய அரசுடைய அந்த சென்சார் போர்டு வழக்கறிஞரே சொல்றாரு, இது வந்து டிசம்பர் 18ஆம் தேதி தான் அவங்க வந்து அப்ளை பண்ணாங்க, டோட்டலா சர்டிபிகேஷனுக்கே அப்ளை பண்ணதே அப்பதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து மிக மிக தாமதம். ஏன்னா ஒரு மாதம் கூட இல்லை அப்படிங்கிற நிலையில வந்து இது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்ட தாமதம் அப்படின்னாலே அவர்கள் எதற்காக இந்த வேலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் முன்னர் சொன்னதை போல இப்போ இந்த நேரத்துல அந்த parasakthi படத்தினுடைய அந்த பத்தி பேசணும். அவங்க எவ்வளவு வந்து சென்சார் கட்டுக்கெல்லாம் ஓகே சொல்லி படத்தை இப்ப கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த படம் இன்றைக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவங்க எதிர்பார்த்த இவங்க ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் வந்து அவ்வளவு போகல. ஒரு 3-4 நாட்கள் அவங்க என்ன வியூஸ் போச்சோ அதை வந்து parasakthi ஒரே நாளில் தாண்டி விட்டது. அப்போ இவங்களுக்கு என்ன இன்னொரு அச்சம் அப்படின்னா, பராசக்தியோடு சேர்ந்து படம் வந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த காம்படிஷன்ல தாக்கு பிடிக்க முடியாது என்று தெரிந்து கொண்டு இதை தாமதம் செய்வதன் வாயிலாக நீங்க எவ்வளவு நல்ல படம்னாலுமே பாத்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் தான் தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ இந்த ஒரு வாரம் 10 நாள் வந்து ஓடிடட்டும் parasakthi, அதுக்கப்புறம் நம்ம லேட்டா கொண்டு வந்தா மொக்க படம்னாலும் பாக்குறதுக்கு ஏதோ வருவாங்க, ஏதோ ஒரு படம் இருக்குல்லன்னு வருவாங்க அப்படின்னு தன்னுடைய மார்க்கெட்டை வந்து அப்படியாவது ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கலாம், ஒரு தோல்வி படம் என்கிற ஒரு பிம்பம் வந்து நம்ம மேல் விழாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் அவர் இந்த வேலையை செஞ்சிருக்காரு.
இப்ப இவ்வளவு சிக்கல்கள் வருதுல, முதல்ல சென்சார் போர்டு பிரச்சனை பண்றாங்க, அதன் பின்பு இப்ப கோர்ட்ல வந்து கேஸ் வந்து இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இப்ப 21ஆம் தேதி தான் கேஸே வருது அப்படின்றப்போ அப்பயும் படம் வந்து ரிலீஸ் ஆகுமான்றது சந்தேகமாயிருச்சு. vijay வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாரு, ஏன்? அவருடைய அமைதி எதை காட்டுது?
இல்ல, இது வந்து ஒருவேளை censor board CBFC, censor board for film certification வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்குமே ஆனால் vijay பேசுவாரு. அது வந்து ஒன்றிய அரசினுடைய ஆளுகைக்கு இருக்கும்போது அவரால் எப்படி பேச முடியும்? கிட்டத்தட்ட வந்து ஒரு தலைவா பட வெளியீட்டின் போது ஜெயலலிதா முன்னாடியாவது கையை கட்டிட்டாவது பேசினார். ஆனா இப்போ வந்து வாயை கூட திறக்க முடியாத ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். ஒன்று. இன்னொன்று வந்து இந்த இடத்துல சம்பந்தமே இல்லாம அவருடைய தற்கொலை ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா திமுகவையும் திமுக அரசையும் தாக்கி கொண்டிருக்கிறார். இதனாலதான் அவங்களை நம்ம தற்கொலைன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு பொது அறிவு கூட இல்லை. இப்ப நீங்க CBSC FC வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது அதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு சாதாரணமான ஒரு பொது அறிவு கூட இல்லாம இந்த விவகாரத்திலும் வந்து திமுகவை குறை சொல்லுவது. இன்னொன்று வந்து அதாவது இன்னொரு படம் வந்து தன் படத்தின் சோடு சேர்ந்து வெளியாகுதுங்கிறதே அவங்களால ஜீரணிச்சிக்க முடியல. ஏன்னா இது வந்து எங்களோட கடைசி படம்ல, இந்த நேரத்துல ஏன் வந்து parasakthi வருது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ஒரு பொங்கல் தினம், இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி பொங்கல்னா 10-20 படங்கள் வரும், அப்படிலாம் பார்த்திருக்கோம். இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய தளபதி படமும் கமலுடைய குணா படமும் ஒரே நாள்ல வந்துச்சு. இது மாதிரி எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். ஏன்னா பண்டிகை நேரங்களில் தான் சினிமா வந்து வெளியீடு இருக்கும். அதை விட்டுவிட்டு இவங்க எப்படி parasakthi இதே டேட்ல வரலாம், இது திமுகவோட சதி அப்படின்னு சொல்றாங்க. ஆக அவர்களுக்கு வந்து என்னன்னா எல்லாமே வந்து தனியா அவர்கள் கையிலே வந்து எடுத்துக்க கரங்களில் ஒரு வெற்றி அப்படிங்கிறத அவங்க கையில எடுத்து கொடுத்துடணும், ஒரு போட்டியே சந்திக்காம நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள் இருக்கிறார்களே தவிர களத்தினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்பவர்களாக அவரோ அவருடைய ரசிகர்களோ இல்லை. அந்த முதிர்ச்சி, ஏன்னா இது போன்ற ஒரு சூழல்ல சிவகார்த்திகேயன் எப்படி அதை கையாளுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 படங்களுக்கான போட்டி தொடர்பு அவரிடம் ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் மிக அருமையான முதிர்ச்சியோட ஒரு பதில் சொல்றாரு. ஆனா அந்த முதிர்ச்சி ஏறத்தாழ சிவகார்த்திகேயனுடைய திரைத்துறை அனுபவத்தில் 2 மடங்குக்கு மேலாக இருக்கக்கூடிய விஜயிடம் அந்த முதிர்ச்சி இல்லை.
ஆனா vijay ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, parasakthi படத்திற்கு மட்டும் சான்றிதழ் கிடைக்குது, அவங்க திமுக பேக் பண்ணிருக்கக்கூடிய படம்ன்றதுனாலதான் அது கிடைக்குது. ஆனா பாருங்க வந்துட்டு ஜனநாயகத்திற்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, அப்ப இனிமே எங்களை பாஜக பி டீம்னு சொல்லாதீங்க, பாருங்க திமுக பாஜக கள்ள கூட்டணி அம்பலமாயிருச்சு, அதனாலதான் பராசக்திக்கு மட்டும் அனுமதி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
இல்ல, அதனால்தான் நான் மிக தெளிவா சொன்னேன் parasakthi எப்படி வெளிவந்தது அப்படின்னு. parasakthi வந்து கிட்டத்தட்ட கடிச்சு கொதறியிருக்காங்க. அத்தனையும் தாண்டி படம் வருகிறது, அத்தனையும் தாண்டி அவர் மக்கள் ஆதரவை பெறப்போகிறது, பெற்றிருக்கிறது ட்ரெய்லர் வந்த வரைக்கும். ஆனா உங்கள்கிட்ட வந்து அந்த வெளிப்படைத்தன்மையே முதல்ல இல்லையே. இப்ப நீங்க வந்து சரியான நேரத்துக்கு போகணும், இல்ல அவர்கள் கூறுகிற ஆட்சேபத்தை ஏற்றுக்கொள்ளணும், இது எல்லாம் செஞ்சுதான் நீங்க வெளியீடு வர முடியும். ஒன்று. இன்னொன்று வந்து இப்ப நீங்க நேரடியா பி டீமா அப்படின்னு கேட்டதற்காக சொல்லுகிறேன். இப்போதும் வந்து விஜயும் பாஜகவும் சேர்ந்து செய்திருக்கிற திட்டம் தான் ஜனநாயகனுடைய தாமதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா vijay வந்து இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவதாக காட்டணும். அப்பதான் vijay வந்து பாஜகவை எதிர்க்கிறார், பாஜக விஜயை குறி வைக்குது, இப்படியெல்லாம் சொல்லுவதன் வாயிலாக பாஜகவிற்கு எதிரான சிறுபான்மையினர் வாக்குகளை விஜயை நோக்கி நகர்த்துவதுதான் திட்டம், வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்காகத்தான் இவர்கள் இந்த வேலையை பார்க்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதன் மூலமாக ஜனநாயகனுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா படம் அற்றுப்புலா வேஸ்ட் படம்ன்றது ட்ரெய்லர்லயே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இதன் போல ஒரு செயற்கையான ஒரு ஹைப்பை வந்து படத்துக்கு கிரியேட் பண்றாங்க. அதாவது இந்த படம் வந்து இவ்வளவு தடுக்கிறாங்கன்னு சென்சார் போர்டு எவ்வளவு சொல்லுது, அப்ப படத்துல ஏதோ இருக்கு என்பதை போன்ற ஒரு செயற்கையான ஒரு ஆதரவு ஓட்டம், என்ன ஓட்டத்தை ஏற்படுத்த நினைக்கிறார். அதுதான். அப்போ இதை அவர்கள் செய்ய நினைப்பதே பாத்தீங்க அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக இருக்கிற விஜய்க்கும் ஒன்றிய அரசுக்குமான அந்த தொடர்பு தான் இதிலும் வருகிறது. இல்ல அப்படின்னா நீங்க முதல்ல கேட்ட மாதிரி ஏன் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒன்றிய அரசை நோக்கி எந்த கேள்வியுமே கேட்கல? இந்த சென்சார் போர்டு பிரச்சனை பற்றி vijay வாய் திறந்திருக்கிறாரா இது வரைக்கும்? வேற எதுக்கும் வாய் திறக்கல. ரைட்டு, திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு வாய் திறக்கல, வேற ஒன்றிய அரசை எதிர்த்து வேற எந்த விஷயத்துக்கு அவர் வாய் திறக்கல. தன் படத்துக்கு பிரச்சனை என்றாவது வாய் திறந்திருக்கணும்ல, ஏன் திறக்கல? அப்போ இது வந்து விஜயும் பாஜகவும் சேர்ந்து அவர்கள் போட்டிருக்கிற திட்டம் தான் இது. இதுல வந்து இது தேவையே இல்லாம நீங்க வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க வேற யாருக்கும் parasakthi தயாரிப்பாளர் யாரு? ஆகாஷ் பாஸ்கரன். அவருக்கு என்னெல்லாம் நெருக்கடி கொடுக்கப்பட்டது ஒன்றிய அரசால, அதை அத்தனை சட்ட ரீதியாக உடைத்து விட்டு வரலாறு காணாத அளவிற்கு வந்து இடியை மன்னிப்பு கேட்க வைத்து மீண்டும் தன்னுடைய தொழிலை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறவர் ஆகாஷ் பாஸ்கரன். அப்போ அது எப்படி இது ஒரு ரெண்டு பேருக்கு உறவுன்னு சொல்ல முடியும்? இது வந்து முழுக்க முழுக்க மறுபடியும் சொல்றேன் என்னன்னா, அரசியல் அறிவு இல்லாம பொது அறிவு இல்லாத ஒரு தற்கொலை கூட்டத்தாலதான் இதெல்லாம் பேசணும்.
பாஜகவும் விஜயும் சேர்ந்து போடுற திட்டமா இருக்குன்னு சொல்றீங்களே, ஆனா சிபிஐ சம்மன் அனுப்பிக்கிறாங்களே விஜய்க்கு. வரக்கூடிய 12ஆம் தேதி vijay ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது விஜய்க்கு எதிரான ஒரு போக்கை பாஜக செய்வதை போலதானே இருக்கு. அந்த ஒரு பார்வையை அவங்க வைக்கிறாங்கல்ல. ஒருவேளை vijay வந்துட்டு சிபிஐ நம்மளை எந்த கேள்வி கேட்டக்கூடாது என்பதற்காக தான் தன்னுடைய கடைசி படம் வந்து இவ்வளவு பாதிப்புள்ளாகும் போதும் வாய் திறக்காம இருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க.
இந்த கேள்விக்கும் நான் முந்தைய சொன்ன பதில் தான். பாஜகவை பொறுத்தளவில் நேரடியாக பாஜகவை vijay எதிர்க்கவில்லை என்றாலும் பாஜகவை vijay எதிர்ப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மாயையை ஏற்படுத்தணும். அந்த மாயையை கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்கள் நம்பி அவருக்கு வாக்களிக்கணும். அதுதான் அவர்களுடைய திட்டம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது தமிழ்நாடு அரசுக்கு கீழ் அந்த எஸ்ஐடியினுடைய சென்னை உயர் நீதிமன்றம் உருவாக்கிய தென்மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில இருந்த வரைக்கும் விஜயை நோக்கி வந்து இது போகவே இல்லை. ஆனால் சிபிஐக்கு கொண்டு போன பிறகு vijay வந்து குறிவைக்கப்பட்டார். இதற்கெல்லாமே காரணம் என்னன்னா, அப்போ ஒன்றிய அரசு விஜயை குறிவைக்குது, விஜயை வந்து அவங்க வந்து கடும் அழுத்தத்துக்கு உள்ளாக்குறாங்க, அப்போ வந்து நாம விஜயை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சிறுபான்மை மக்கள் வந்து விஜயை நோக்கி நகரணும். ஏன்னா சிறுபான்மை மக்களுடைய அந்த பாஜகவை எதிர்க்கிற அந்த வாக்கு வங்கி என்பது ஒரே புறமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றுவிடக் கூடாது. ஏன்னா வந்து அதை தடுத்து விட வேண்டும் என்ற நோக்கம்தான் மீண்டும் மீண்டும் விஜய்க்கு வந்து ஜனநாயகன் படம் நெருக்கடியா இருக்கட்டும், இந்த ஜனவரி 12 அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அழைப்பாணையாக இருக்கட்டும், இது அனைத்துமே அவர்கள் செய்கிற அந்த வேலைதானே தவிர இதுல வந்து வேற எந்த விஷயமும் இல்லை. ஏன்னா இன்னொன்னு வந்து இவர் வந்து இந்த வழக்குக்காக இவர் பேசாம இருக்காரா அப்படின்றது இல்லை. இந்த வழக்கு வந்து ஜனவரி 12ஆம் தேதி அவர் வர சொல்லி அழைப்பாணை என்னைக்கு வந்துச்சு? 2-3 தினங்களுக்கு முன்பாகத்தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு பேசினாரா? இல்ல அதுக்கு முன்னாடி வந்து பள்ளி கல்விக்கு நிதியெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே அதுக்கு பேசினாரா? அவரை பொறுத்தளவு எப்போதுமே அரசை எதிர்த்து அவர் பேச போவதில்லை. கேட்டா என்ன சொன்னா, இங்க களத்துல இருக்கவங்களை பத்தி தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறது. ஸோ அதுதானே தவிர இது வந்து ஏன்னா நேரடியாக ஒன்றிய அரசுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று மக்கள் சந்தேகிக்க தொடங்கி விட்டார்கள். அப்ப அப்படி இல்லை, அவரு நாங்க எதிரிகள் அப்படின்னு காட்டணும். அப்படி காட்டுவதற்கான வேலை தான் வந்து இந்த ஜனநாயக படத்திற்கு கொடுக்கப்படுகிற இந்த தடையா இருக்கட்டும், நெருக்கடியா இருக்கட்டும், அதே போல அவருக்கு விசாரணைக்கு அழைக்கப்படுவதாக இருக்கட்டும், இது அனைத்தும் ஒண்ணுதான். இன்னொன்று வந்து இப்ப அவருடைய பி டீமும் கூட்டணின்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு அவர் மீதான விசாரணைன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அப்படித்தானே சேர்த்தாங்க. இப்ப எடப்பாடியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதே போல கொடநாடு கொலை வழக்கு அவரை வரைக்கும் போகுது, கொள்ளை வழக்கு கொலை வழக்கு. அப்ப அதே போல வந்து அன்புமணி மீது எதுக்காக அவசர அவசரமா முந்தாள் வந்து சேர்றாரு? அன்புமணி மீது மருத்துவக் கல்லூரிகளை முறைகேடு தொடங்கியதிலே வந்து முறைகேடு அனுமதித்தது அளித்தது முறைகேடுன்னு வழக்கு இருக்கு. இப்ப டிடிவி தினகரன் வந்து முதல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு விலகிறேன்னு சொன்னவரை இன்னைக்கு எதுக்காக அவசர அவசரமா amit shah டெல்லி கூப்பிட்டுருக்காரு? அவர் வந்து அங்கே அவர் மேல ஏற்கனவே பெறா வழக்கு இருக்கு, இரட்டலை சின்னத்தை பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்துல லஞ்சம் கொடுத்த வழக்கு. ஆக இப்படி வழக்கின் மூலமாக மட்டும்தான் அவர்கள் கூட்டணி கட்சிகளை வளைத்து அவர்களை கூட்டணி கட்சிக்காகவோ இல்ல தனக்கு எதிர்முகாமில் இருந்து கொண்டு அவருக்கு தேவையான வேலைகளை செய்பவர்களாகவோ பயன்படுத்துகிறார்கள். உதாரணத்துக்கு சீமான் வந்து இன்றைய தினம் முழுமூச்சாக பெரியாரை எதிர்க்க தொடங்கி இருக்கிறார். காரணம் என்ன? இப்ப அவருக்கு வந்து அந்த விஜயலட்சுமி மீதான அந்த பாலியல் புகாரில் உச்ச நீதிமன்றத்தில் அவருக்கு முழு விடுதலையை பெற்று தந்து விட்டது பாஜக. அப்போ அதற்கு விசுவாசமா அவர் என்ன பண்றாருன்னா, RSS பகிரங்கமாவே RSS மேடையில் ஏறிட்டார். இத்தனை நாள் வந்து பி டீம்னு சொன்னவர் இன்னைக்கு ஏ டீம் நான் தான் bjp ஆதரவாளர் என்று காட்டிக் கொள்கிற அளவுக்கு பார்ப்பனருக்கு புது விளக்கம்லாம் கொடுக்கிறார். ஆக இப்படி அவர்கள் வழக்குகளை மட்டும்தான் வைத்துக் கொண்டுதான் ஒருவரை தங்கள் அணியில் சேர்த்துவதோ இல்ல அது எதிரணியில் இருந்து கொண்டு தங்களுக்கான வேலைகளை செய்வதோ அப்படின்னு செய்ய வைக்கிறாங்க. இந்த இடத்துக்கு அடுத்த நபர் தான் vijay.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நீங்கள் நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.